கிறிஸ்துவுக்குள் மிகவும் பிரியமான தெய்வ பிள்ளைகளை, பரலோகமன்னா நிகழ்ச்சி மூலம் உங்களை சந்திப்பதில் என் இருதயம் கர்த்தருக்குள் மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறது. உங்கள் எல்லாரையும் இயேசு கிறிஸ்துவின் இன்ப இனிய நாமத்தினாலும் Cross tv ஊழியங்கள் சார்பாக என் அன்பின் வாழ்த்துக்கள். இன்றைய பரலோகமன்னா, குறைவுகள் எல்லாம் நிறைவாய் மாறும். என் அன்பு தெய்வ பிள்ளைகளை, இன்னைக்கு நம்ம வாழ்க்கையில் எல்லாமே குறைவுள்ளது. நம்மளுடைய அன்பு குறைவுள்ளது, நம்மளுடைய பரிசுத்தம் குறைவுள்ளது, நம்மளுடைய அபிஷேகத்தில் குறைவுள்ளவர்களாக இருக்கிறோம். நிறைய காரியத்தில் குறைவுகள் இருக்கிறது. குறைவுள்ள மனுஷனாக மனுஷியாக இருக்கிறோம். ஆனால் இன்னைக்கு கர்த்தர் உங்களையும் உங்கள் வாழ்க்கையையும் நிறைவாய் கர்த்தர் மாற்றப் போகிறார். குறைவுகளை நிறைவாக்குகிற தேவன் நம்முடைய தேவன். சங்கீதம் 34:10 நீங்கள் வாசித்து பாருங்க. சிங்க குட்டிகள் தாழ்ச்சியடைந்து பட்டினியாய் இருக்கும், கர்த்தரை தேடுகிறவர்களுக்கோ ஒரு நன்மையும் குறைவுபடுவது இல்லை. என் அன்பு தெய்வ பிள்ளைகளை, நீங்கள் கர்த்தரை தேடினா ஒரு நன்மையும் ஒரு ஆசீர்வாதம் ஒரு மேன்மை குறைவுபடுவது இல்லை. எல்லாவற்றையும் கர்த்தர் நிறைவாய் மாற்றுவா. குறைவுகளை நிறைவாய் மாற்றுவா. எப்போ நம்ம வாழ்க்கையில் குறைவு வருமோ அப்படிதான் நிறைவாகும். நீங்களும் நானும் சொல்லணும், ஆண்டவரே நான் குறைவுள்ளவன். 1 கொரிந்தியர் 13வது அதிகாரத்தில் நிறைவானது வரும் பொழுது குறைவானது ஓடி போகும். எனக்கு உங்கள் வாழ்க்கையை கொடுத்து பாருங்க, உங்கள் குறைவுகளை எல்லாம் கர்த்தர் நிறைவாய் மாற்றுவா. நிறைவான ஆசீர்வாதம், நிறைவான கிருபை, நிறைவான அபிஷேகம், நிறைவான மேன்மை, நிறைவாய் உங்கள் வாழ்க்கையே நிறைவாய் மாறப்போகிறது. ஒரு விதவை, ஒரே மகன் சாக போகிறாங்க. சாகிறதுக்கு முன்னாடி இருக்கிற கொஞ்சம் மாவு, கொஞ்சம் எண்ணெய், அதில் ஒரு அப்பத்தை சுட்டு சாப்பிட்டுட்டு செத்துடலாம், அதுதான் அவங்களுடைய முடிவு. அந்த நேரத்தில் கர்த்தர் எலியாவை கேரீத் ஆத்தங்கரையிலிருந்து சாரிபாத் என்கிற ஊருக்கு அனுப்புகிறார்.
சாரிபாத் ஊரில் நினச்சாரு, நான் குறைவில்லாமல் இருக்கேன்னா ஒரு பெரிய கோடி அதிபதிக்கு தான் என்னை கூட்டிகிட்டு போவார். ஆனால் குறைவுள்ள ஒரு தாயார் இடத்துல, விதவை இடத்துல கூட்டிகிட்டு போனாங்க. அப்பந்தான் 1 ராஜாக்கள் 17வது அதிகாரம் 15லேருந்து 14, 15, 16 வசனத்தை நீங்கள் வாசித்து பாருங்க. எலியா அந்த தாயை பார்த்து சொல்கிறாரு, முதல்ல ஒரு அடையை எனக்கு சுட்டுட்டு வா, அப்போ உன் எண்ணெயும் மாவும் பஞ்சகாலம் வரைக்கும் குறைவே படாது, பஞ்சகாலம் வரைக்கும் குறைவே படாது. ஸோ அந்த அடையை சுட்டுட்டு வந்து கொடுத்துட்டு அடுத்த அடையை சுடும் பொழுது மாவு அப்படியே இருக்குது, எண்ணெய் அப்படியே இருக்குது. இந்த எண்ணெயும் குறையலை, மாவும் குறையலை. என் அன்பு தெய்வ பிள்ளைகளே, ஏன் அந்த சகோதரிக்கு மாத்திரம்தான் குறைவை நிறைவாக்குவாரா? உங்கள் வாழ்க்கையில் இருக்கிற குறைவையும் நிறைவாய் மாற்றுவார். ஆண்டவரை தேடுனா, ஆண்டவருக்கு முதல் காரியத்தை கொடுத்தா உங்கள் வாழ்க்கையில் இருக்கிற குறைவுகளை நிறைவாய் மாற்றுவார். ஆண்டவர் சொன்னபடி செய்தாலும் நிறைவாய் மாற்றுவார். முதல் அற்புதம் என்ன? யோவான் 2வது அதிகாரம் 1 முதல் 10 வரைக்கும் நீங்கள் வாசித்து பாருங்க. இயேசு கிறிஸ்துவிடத்தில் வந்து தாயார் சொல்கிறாங்க, திராட்சரசம் குறைஞ்சிட்டு, திராட்சரசம் குறைஞ்சிட்டு. அப்பந்தான் தாயார் சொல்கிறாங்க, இயேசு என்ன சொல்கிறாரோ அதை செய்யுங்க. குறைவை கர்த்தர் நிறைவாய் மாற்றினா முதல் அற்புதம். உங்கள் வாழ்க்கையிலையும் இன்னைக்கு ஒரு அற்புதத்தை செய்ய போகிறார், குறைவை நிறைவாய் மாற்றப் போகிறார். ஜெபிக்கலாமா? அன்பின் தகப்பனே, குறைவை நிறைவாய் மாற்றும். நீர் அப்படி செய்கிறதற்காக நன்றி. இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் ஜீவனுள்ள பிதாவே, ஆமென், ஆமென். குறைவுகள் எல்லாம் நிறைவாகும். நன்மையும் கிருபையும் ஆசீர்வாதங்களும் நிச்சயமாய் உங்களை தொடரும்.